கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹalleluya. Thank you Jesus. நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி, நன்றி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே ஸ்தோத்திரம், பெரியவரே ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இயேசுவின் சிந்தையை தரிப்போம், நேசமோடவர் அன்பில் களிப்போம். இயேசுவின் சிந்தையை தரிப்போம், பதிலுக்கு பதில் செய்யாமல் இருந்து நிந்திப்பவர்க்காய் நிதமும் ஜெபித்து சபித்திடும் சத்துருக்களை ஆசீர்வதித்து பிதாவை போலாக கடவோம். இயேசுவின் சிந்தையை தரிப்போம். ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். Let's turn our Bibles to Romans chapter twelve and verse nineteen. பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். Vengeance is mine, I will repay, says the Lord. இது எழுதப்பட்டிருக்கிறது என்று நம்ம வாசிக்கிறோம். இது உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். We read in Deuteronomy chapter thirty-two and verse thirty-five. பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியது, ஏற்ற காலத்தில் அவர்களுடைய கால் தள்ளாடும், அவர்களுடைய ஆபத்து நாள் சமீபமாயிருக்கிறது, அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும். புதிய ஏற்பாட்டிலே சில வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது எழுதப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்ப்போம். அது எங்கே எழுதியிருக்கிறது என்று நம்ம அதை ஆராய்ந்து படிக்கும் பொழுது இன்னும் நம்ம அந்த தெளிவை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே ரோமரில் எழுதப்பட்ட வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் குறிக்கிறது எதுவென்றால் உபாகமத்திலே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்திலே சொல்லப்பட்ட வசனத்தை தான் அங்கே அவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். நாற்பத்தி ஓராவது வசனத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மின்னும் என் பட்டயத்தை நான் கருக்காக்கி என் கையானது நியாயத்தை பிடித்து கொள்ளுமானால் என் சத்துருக்களிடத்தில் பழி வாங்கி என்னை பகைக்கிறவர்களுக்கு பதிலளிப்பேன்.
நாற்பத்தி மூன்றிலும் பாருங்க, ஜாதிகளே அவருடைய ஜனங்களோட களி கூறுங்கள், அவர் தமது ஊழியக்காரரின் இரத்தத்திற்கு பழி வாங்கி தம்முடைய சத்துருக்களுக்கு பதிலளித்து தமது தேசத்தின் மேலும் தமது ஜனங்களின் மேலும் கிருபை உள்ளவராவார். இதற்கு உதாரணமாக நம்ம தாவீதின் வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே நமக்கு தெரிந்ததுதான். தாவீது அவனுடைய ஜனங்களும் அவங்க காட்டில் இருக்கும் பொழுது நாபால் கிட்டக்க அவங்க போய் ஹெல்ப் கேட்கறதுக்கு போகிறாங்க. இருபத்தி ஐந்து ஒன்பதுல தாவீதின் வாலிபர் போய் இந்த வார்த்தைகளெல்லாம் தாவீதின் நாமத்தினாலே நாபாலிடத்தில் சொல்லி பின்னொன்றும் பேசாதிருந்தார்கள். உங்க கைக்கு உதவுவதை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி ஹெல்ப் கேட்கும் பொழுது நாபால் சொல்லுகிறார். நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்? ஈசாயின் குமாரன் யார்? தங்கள் எஜமான்களை விட்டு ஓடிப்போகிற வேலைக்காரர் இந்நாளில் அநேகர் உண்டு என்று சொல்லி தாவீதை நிந்திக்கிறதை நம்ம பார்க்கிறோம். தாவீது வந்து மிகவும் கோவப்பட்டு அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆட்களோட வருகிறார்கள். அது அபிகாயில், நாபாலின் மனைவியாகிய அபிகாயில் கேள்விப்பட்டு தாவீதை பழி வாங்காதபடிக்கு அவங்க பேசுகிற காரியத்தை முப்பத்தி ஓராவது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். நீர் விருதாவாய் ரத்தம் சிந்தாமலும் என் ஆண்டவனாகிய நீர் பழி வாங்காமலும் இருந்ததுண்டானால் அப்பொழுது என் ஆண்டவனாகிய உமக்கு துக்கமும் இராது, மன இடரலும் இராது. கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நன்மை செய்யும் போது உமது அடியாளை நினைப்பீராக என்று சொல்லி அவள் அந்த இடத்துல பரிந்து பேசுகிறதை பார்க்கிறோம். ஆஹ் அதற்கு தாவீது வந்து செவி கொடுக்கிறார். முப்பத்தி மூன்றாவது வசனம், நீ சொல்லிய யோசனை ஆசீர்வதிக்கப்படுவதாக, நான் ரத்தம் சிந்த வராத படிக்கும் என் கையே பழி வாங்காத படிக்கும் நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியால் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாக படுவாயாக என்று அபிகாயிலை தாவீது ஆசீர்வதிக்கிறார். பழி வாங்குகிற காரியத்தை அவர் நிறுத்தி விடுகிறார். ஆனாலும் நீங்க பார்த்தீங்கன்னா நாபால் முப்பத்தி ஆறாவது முப்பத்தி ஏழாவது வசனத்துல, பொழுது விடிந்து நாபாலின் வெறி தெளிந்த பின்பு அவன் மனைவி இந்த வர்த்தமானங்களை அவனுக்கு அறிவித்த போது அறிவித்தாள். அப்பொழுது அவன் இருதயம் அவனுக்குள்ளே செத்து அவன் கல்லை போலானான். கர்த்தர் நாபாலை வாதித்ததினால் ஏறக்குறைய பத்து நாளுக்கு பின்பு அவன் செத்தான். இப்போ ஒருவேளை தாவீது வந்து கோவப்பட்டு நாபால் பேசின வார்த்தைகளுக்கு பழி வாங்கியிருந்தா எப்படியும் நாபால் வந்து துன்மார்க்கர் வந்து பூமியிலே வசிப்பதில்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து அவங்களுடைய பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா தாவீதின் மேல அந்த ரத்த பழி வந்திருக்கும். ஆனால் அவன் பழி வாங்குவதற்கு கர்த்தரிடத்துல நியாயத்திற்காக அவன் காத்திருந்தபடியினாலே ஆஹ், கர்த்தர் அவனை வாதித்தார் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நாபாலை வாதித்ததினால் பத்து நாட்களுக்கு பின்பு அவன் செத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில கூட பழி, அதாவது சில சில சமயங்கள்ல அவங்களுக்கு விரோதம், நமக்கு விரோதமா செய்கிறவர்களுக்கு ஒரு வார்த்தையாவது பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் பொழுது அந்த காரியத்தை அப்படியே ஆண்டவருடைய கரத்திலே நம்ம அந்த காரியங்களை கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக நிச்சயமாக யுத்தம் பண்ணுவார், இடைப்படுவார். அதனால கர்த்தரிடத்திலே அந்த காரியத்தை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பாக ஆண்டவரே தாவீது ஆண்டவரே நடந்து கொண்ட காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று சொன்னீரப்பா. ஒரு சிலருடைய வாழ்க்கையிலே நீர் வேலை செய்யாதது போல ஆண்டவரே அமைதியாக இருக்கிறது போல காணப்பட்டாலும் ஏற்ற கால ஏற்ற காலத்தில் அவருடைய கால் தள்ளாடும் என்று உபாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற தேவன் அப்பா, உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் நீதியும் நியாயமும் செய்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சமாதானத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.